இந்த நிஷா உண்மையிலேயே தன்னோட சான்ஸை அழகாவே வந்து இப்போ என்ன பயன்படுத்திக்கிட்டு இருக்கா. ஏன்னா இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு முட்டாள் மேலே முட்டாள்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ நாள் இருந்தா வீட்லேயே இருக்கா, நம்ம விஜய் பக்கத்துலேயே இருக்கா. ஆனால் நம்ம விஜயை நெருங்க முடியல. நம்ம வெண்பா ஏன் விஜயை நெருங்க நெருங்க முடியலன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம வெண்பாவையே நெருங்க முடியல அப்படின்னும் போது இந்த ரஞ்சித்துக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ட் இருக்குது. ஏன்னா கரெக்ட் பண்ண தெரில, ஒன்றும் பண்ண தெரியாமல் இங்கே கதறிக்கிட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் இப்போ அவங்க பாட்டி சும்மா விடுற மாதிரி கிடையாது. ரெண்டு பேரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, ஒழுங்கு மரியாதையாக நீ சீக்கிரமாக வெண்பாவை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு பாரு, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கை சிறப்பாக அமையும், இல்லை அப்படின்னா விஜயை தட்டிட்டு போயிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தூண்டி விட்டாங்க. இப்போது நம்ம மல்லி அங்கேருந்து போனதுனால இவங்களுக்கு நல்லதோ இல்லையோ நிஷாவுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதை வச்சு தான் அடுத்தது விஜயை இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து நம்ம இவங்ககிட்ட அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்து அது எல்லாமே மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நடந்ததை கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டா கல் நம்ம மல்லியோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். இல்லை இது இப்படியே போய் நம்ம மல்லிக்கு ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்தே கல்யாணம் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சுட்டு இருக்கும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை, அதாவது பப் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பார்த்துட்டு இவளா இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி ஒருத்தர் ஒரு இது அதாவது கல்யாணம் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருந்தாங்களே அம்மாவாக இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் மத மறைச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவப்படுவார். அதனால முன்கூட்டியே சொல்றது நல்லது தான். ஆனால் அப்படி சொல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமையலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா திரு திருத்துன்னு முடிச்சுட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இதுதான் விஷயம். நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, வெண்பாவுக்கு அம்மாவாக இருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஜயை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் நான் வந்து என்னோட கழுத்தில் நானே தாலி கட்டிட்டு அங்கே சும்மா தான் இருந்தேன், நான் வந்து எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் புரிஞ்சுக்கிட்டே சரி ஓகேம்மா அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாங்க. ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இன்னொரு ஒரு ஏற்பாடு நடக்குது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, அந்த திரு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு, மல்லிக்கு கல்யாணத்தை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் விஜய்க்கு கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துக்காக ரஞ்சிதா இப்படி எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அடைப்பு இருந்துட்டே இருக்கு. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை பத்தி யோசிக்கிறது மட்டும் இல்லாம மல்லியை அதாவது மல்லி இந்த வீட்லயே இருந்துக்கலாம், நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டோம், அதாவது மல்லியை விட சிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரிய வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழி இல்லாமல் நம்ம இவங்க அதாவது நிஷாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முடிவு எடுத்தாலுமே கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் வந்து நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயம் தெரியாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை போய் பார்த்து பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நார்மலாக இருக்கும். பட் விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. மல்லி இனிமேல் இந்த வீட்டுக்கு வரமாட்டா, வெண்பாவுக்கு அம்மாவாக இருக்க மாட்டா, தனக்கு பொண்டாட்டியாகவும் இருக்க மாட்டா அப்படின்ற ஒரு ரியாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு இப்போது வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி விஜய் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேண்டிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.